ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோவில் நான் வாங்கின ஒரு ப்ராடக்ட் பற்றி தான் ஒரு ரிவ்யூ தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னா amla honey தான் நான் வாங்கியிருந்தேன். amla honey வந்து நான் எங்கேருந்து இது வாங்கியிருந்தேன் அப்படின்னா கன்னியாகுமரியிலேருந்து வாங்கியிருந்தேன். ஏன் அங்கேருந்து வாங்கினேன் அப்படின்னா எனக்கு வந்து ஆர்கானிக்காக நான் சாப்பிட்ணுன்னு தான் நான் வந்து ஆசைப்பட்டேன். Because வந்து நான் நிறைய சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்துருக்கேன். பட் அதுலலாம் பார்த்தீங்கன்னா honey ஏ அது ஒரு சுகர் டேஸ்ட்டில் தான் எனக்கு இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு பெருசாக ஆர்டிஃபிஷியல் மாதிரி தான் தெரிஞ்சிச்சே தவிர நேச்சுரலாக தெரில. ஸோ நான் என் ஃப்ரெண்டு மூலியமாக எனக்கு கிடச்ச ஒரு லிங்க்கில் தான் நான் இது டேரெக்டாக கன்னியாகுமரியிலேருந்து வாங்குகிறேன். இது நான் 6 மந்த்ஸாக அவங்க கிட்டே தான் வாங்கிட்டுருக்கேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் honey யில் ஆம்லா வந்து ஸ்டீம் பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணி தராங்க. ஸோ honey ஒரு கம்மி ஒரு பர்சன்டேஜ், அது கொஞ்சம் கிராம்ஸ், ஆம்லா கொஞ்சம் கிராம்ஸ் அப்படி போட்டு தருவாங்க. ப்ரைஸும் வந்து அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் அங்கேருந்து வாங்கிட்டுருக்கேன். இது யூசஸும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நிறையா, ஏன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ப்ளஸ் விட்டமின் இ, சி இதெல்லாம் நமக்கு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரெயினுக்கு, டைப் 2 டயபிட்டிஸ்க்கு, ஹார்ட் டிசீஸ் எல்லாத்துக்குமே நல்லது. சில பேர் நெல்லிக்காய் ஜூஸாகவுமே கன்சியூம் பண்ணுவாங்க, ஜஸ்ட்டு கிரைண்ட் பண்ணி. பட் நான் வந்து அப்படி அப்படி எனக்கு ஒரு மாதிரி துவர்க்கிற டேஸ்ட் இருக்கனால நான் இந்த ஃபார்மில் எடுத்துப்பேன். ஸோ ஆர்கானிக்காக எடுத்துக்கிறனால அதோட முழு பெனிஃபிட்ஸுமே நமக்கு கிடைக்கும். ஸோ இம்யூன் சிஸ்டமும் இம்ப்ரூவ் பண்ணிவிடும். அதனால நான் டெய்லியும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து நான் amla honey வந்து எடுத்துப்பேன். ஸோ நீங்களும் யாராவது amla honey வந்துட்டு ஒருவேளை உங்களுக்கு ஜூஸாக எடுத்துக்க கன்சியூம் பண்ண பிடிக்கல அப்படின்னா மேபி உங்களுக்கு ஆர்கானிக்காகவே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இது ட்ரை பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் வந்து அது கமெண்ட்டில் வந்து நான் சொல்கிறேன். இது வந்து என்னோடய ஒரிஜினல் ரிவ்யூ தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். நான் சாப்பிட்டுட்டு எனக்கு பிடிச்சிருந்தனால தான் நான் இது போஸ்ட் பண்ணுறேன். அண்டு thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.